பல நூற்றாண்டுகளா மனிதன் இதை பத்தி கனவு கண்டான். ஒரு பெரிய மாற்றம், மந்தமான கனமான ஈயத்தை மினுமினுக்கும் விலைமதிப்பற்ற தங்கமா மாத்துறது. ஒரு முட்டாள் தனமான தேடல், ஒரு கட்டுக்கதை. சரிதானே? ஒருவேளை நான் உங்ககிட்ட சொன்னா எப்படி இருக்கும், இது முழுசா தப்பில்லைன்னு? இந்த பழங்கால தேடல் என்ன? அது எப்படி பிரபஞ்சத்தோட சக்தி வாய்ந்த விசைகளோட நிஜமா தொடர்புல இருக்கு? ஒரு உண்மையான பொன்னான ரகசியத்தை திறக்க தயாராகுங்க. இது QuestHut. நம்ம சுத்தி இருக்கிற அறிவியலை அது எவ்வளவு கற்பனையான யோசனையா இருந்தாலும் அது அர்த்தமுள்ளதா மாத்துது. ஆல்கெமி காலத்துக்கு திரும்பி போவோம். பழங்கால எகிப்துல பிறந்து இஸ்லாமிய பொற்காலம் வழியா வளர்ந்து மத்திய கால ஐரோப்பாவுல செழிச்சு வளர்ந்த ஆல்கெமி தங்கத்துக்கான வேட்டையை விட அதிகம். அது ஆரம்பகால வேதியியல், தத்துவம், ஜோதிடம் மற்றும் மாயாஜால நம்பிக்கைகளோட ஒரு சுவாரஸ்யமான கலவையா இருந்துச்சு. ரசவாதிகளோட கடைசி இலக்கு புகழ்பெற்ற பிலாசபர்ஸ் ஸ்டோன் தான். இது சாதாரண உலோகங்களை தங்கமா மாத்துறது மட்டும் இல்ல, அது நித்திய ஜீவனை கொடுக்கும், எல்லா நோய்களையும் குணப்படுத்தும், ஏன் மனிதனோட ஆன்மாவை கூட நிறைவாக்கும்னு நம்புனாங்க. உண்மையாவே இது ஒரு பெரிய மல்டி டாஸ்கர் தான். அவங்களோட முறைகள்ல நுணுக்கமான சோதனைகள் இருந்துச்சு. பொருட்களை சூடா குறது, கரைக்கிறது, திரவங்களை வடிகட்டுறது மற்றும் பொருட்களை எரிக்கிறது. அவங்க கூர்மையான பார்வையாளர்கள், மாற்றங்களை சின்னங்கள் மற்றும் ரகசிய மொழியோட ஒரு திரை வழியா பதிவு பண்ணாங்க. உண்மையில அவங்க வேதியியல் ஆய்வோட ஆரம்ப வடிவங்களை நடத்திட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களோட பெரிய லட்சியத்துக்கு இங்கதான் ஒரு பெரிய தடை வந்துச்சு. ரசவாதிகள் ரசாயன மாற்றங்கள்ல கவனம் செலுத்தினாங்க. இது ஒரு அணுவோட உட்கரு வைச்சுத்தி வர எலக்ட்ரான்களை எலக்ட்ரான்ஸ் மட்டும்தான் ஈடுபடுத்துது. விறகை எரிக்கிறத பத்தி யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு சாம்பல் கிடைக்கும், ஆனா நீங்க அடிப்படை தனிமங்களை மாத்தல. ரசாயன வினைகள் அணுக்களை அதோட எலக்ட்ரான்களோட தொடர்பு கொண்டு மறுசீரமைப்பு செய்யுது. ஆனா அதனால உட்கருவை மாத்த முடியாது, அதனால ஒரு தனிமத்தை வேற தனிமமா மாத்தவும் முடியாது. இதுதான் அவங்களுக்கு இல்லாத முக்கியமான அறிவியல் புரிதல். தனிமங்கள் எப்படி மாறுதுன்னு நிஜமா புரிஞ்சுக்க நாம இன்னும் உள்ள போய் பார்க்கணும். அணுவோட மையத்துக்கு. ஒரு தனிமத்தை உண்மையா வரையறுக்கிறது அதோட உட்கருவுக்குள்ள இருக்கிற பாசிட்டிவ் சார்ஜ் கொண்ட துகள்களோட எண்ணிக்கை தான் புரோட்டான்கள். இந்த எண்ணிக்கை தான் அணு எண், ஆட்டாமிக் நம்பர். இது கால அட்டவணையில இருக்கிற ஓவர் ஒரு தனிமத்துக்கும் ஒரு தனித்துவமான அடையாள எண் மாதிரி. அதனால ஈயத்தை தங்கமா மாத்த இல்ல வேற எந்த தனிமத்தையும் மாத்த நீங்க அதோட உட்கருவுல இருக்கிற புரோட்டான்களோட எண்ணிக்கைய மாத்தணும். இது ஒரு நியூக்ளியர் செயல்முறை. ரசாயன வினைகள்ல ஈடுபடுற விசைகளை விட இது ரொம்ப சக்தி வாய்ந்த விசைகள்ல வேலை செய்யுது. இப்ப உங்களுக்கு ஐசோடோப்கள் பத்தி தெரிஞ்சிருக்கலாம். ஒரே தனிமத்தோட வெவ்வேறு வடிவங்கள், அதோட உட்கருவுல வெவ்வேறு எண்ணிக்கையில நியூட்ரான்கள் இருக்கும். அவங்களுக்கு ஒரே மாதிரியான வேதியியல் பண்புகள் இருக்கும், ஆனா நிறை மேசஸ் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். தனிமங்கள் தானாவே மாற முடியும்னு முதல் தடவை தெரிஞ்சது ரேடியோ ஆக்டிவ் டிகே என்கிற நிகழ்வுல தான். நிலையற்ற அணுக்கருக்கள் இயற்கையாகவே துகள்களை வெளியேற்றுது. அதனால அதோட புரோட்டான் எண்ணிக்கை மாறி வேற ஒரு தனிமமா மாறுது. பெரிய காலப்பகுதிக்கு அப்புறம் யுரேனியம் கொஞ்சம் கொஞ்சமா ஈயமா மாற்றுறத பத்தி யோசிச்சு பாருங்க. இது இயற்கையோட சொந்தமான மாற்ற வடிவம். இருபதாம் நூற்றாண்டுக்கு வருவோம். அணுவை பத்தி ஆழமான புரிதலோட இருந்த விஞ்ஞானிகள் இயற்கையான மாற்றத்தை கவனிக்கிறதை தாண்டி தனிமங்களை மாத்தணும்னு தீவிரமா முயற்சி பண்ணாங்க. இது செயற்கை மாற்றம், ஆர்டிபிஷியல் டிரான்ஸ்மியூட்டேஷன் உருவாகிறதுக்கு காரணமாச்சு. இந்த நவீன ஆல்கெமியோட முக்கியமான இயந்திரங்கள் தான் பார்ட்டிகல் அக்சலரேட்டர்ஸ். இந்த பெரிய இயந்திரங்கள் சக்தி வாய்ந்த மின்காந்த புலங்களை பயன்படுத்தி புரோட்டான்கள், நியூட்ரான்கள் இல்ல இன்னும் கனமான அயனிகள் மாதிரியான துணை அணு துகள்களை ரொம்ப அதிக வேகத்தை உல வேகப்படுத்துது. அப்புறம் அதை இலக்கு அணுக்களோட மோத விடுது. இந்த மோதல்களோட பெரும் சக்தி வலுவான அணுக்கரு விசையை, ஸ்ட்ராங் நியூக்ளியர் ஃபோர்ஸ் தாண்டிவிட கருவுல இருக்கிற புரோட்டான்களோட எண்ணிக்கையை மாத்த முடியும். எண்பத்தி இரண்டு புரோட்டான்கள் இருக்கிற ஈயத்தை எழுபத்தி ஒன்பது புரோட்டான்கள் இருக்கிற தங்கமா மாத்த முடியுமா? அணுமாற்றம் சாத்தியம்தான். ஆனா கால அட்டவணையில தங்கத்துக்கு பக்கத்துல இர உக்கிர தனிமங்கள்ல இருந்து ஆரம்பிக்கிறது சக்தி ரீதியா அதிகமா சாதகமானது. உதாரணத்துக்கு எழுபத்தி எட்டு புரோட்டான்கள் இருக்கிற பிளாட்டினத்தை ஒரு உயராற்றல் புரோட்டானால மோத விடுறப்போ கோட பாட்டளவில அதோட உட்கருவுல ஒன்னு சேர்க்க முடியும். அதனால எழுபத்தி ஒன்பது புரோட்டான்கள் இருக்கிற ஒரு தங்க அணு உருவாகுது. அதே மாதிரி எண்பது புரோட்டான்கள் இருக்கிற பாதரசத்தோட சில குறிப்பிட்ட ஐசோடோப்களை நியூட்ரான்களோட மோத விடுறப்போ அது தொடர் அணுக்கருவின இகளுக்கு உட்படுது. இது கடைசியில ஒரு புரோட்டானை வெளியேற்றுது. மறுபடியும் எழுபத்தி ஒன்பது புரோட்டான்கள் இருக்கிற தங்கத்தை கொடுக்குது. உண்மையாவே விஞ்ஞானிகள் பாதரசத்தை தங்கமா மாத்திருக்காங்க. ஆனா ரொம்ப சின்ன அளவுல நிறைய முயற்சிக்கு அப்புறம்தான். ரசவாதிகள் கனவு மட்டும்தான் கண்ட அந்த அணு ரகசியம் இதுதான். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டுல முதன் முதலா செயற்கை மாற்றத்தை செஞ்ச ஏர்னஸ்ட் ரூதர்போர்டு மாதிரி முன்னோடி விஞ்ஞானிகளும் அதுக்கப்புறம் நிறைய புதிய தனிமங்களை உருவாக்குன கிளென் சீபோர்க் மாதிரியான விஞ்ஞானிகளும் நவீன ஆல்கெமியோட உணர்வை உண்மையாவே வெளிப்படுத்தினாங்க. அவங்க அடிப்படை அளவுல பொருளை மாத்துற சக்தியை பயன்படுத்தினாங்க. ஆனா இந்த தேடல் ஏற்கனவே இருக்கிற தனிமங்களை ஒண்ணுக்கொன்னு மாத்துறதோட நிக்கல. அணு இயற்பியல், நியூக்ளியர் பிசிக்ஸ் நமக்கு இன்னும் அசாதாரணமான ஒன்னை செய்ய அனுமதி கொடுத்துச்சு. சு பூமியில இயற்கையாகவே இல்லாத முற்றிலும் புதிய தனிமங்களை உருவாக்குறது. அதிக அளவுல இயற்கையா கிடைக்கிற கடைசி தனிமமான யுரேனியத்தை தாண்டி நெப்டியூனியம்ல இருந்து ஓகனேசன் வரைக்கும் ம் டிரான்ஸ்யூரேனிக் தனிமங்களோட டிரான்ஸ்யூரானிக் எலிமெண்ட்ஸ் ஒரு பெரிய உலகம் இருக்கு. இது எல்லாமே ஆய்வகங்கள்ல உருவாக்கப்பட்டவதான். இந்த தனிமங்கள் பெரும்பாலும் ரொம்ப நிலையற்றதா இருக்கும். ஒரு செகண்டோட ஒரு சின்ன பகுதிக்கு மட்டும்தான் இருக்கும். இது பிரபஞ்சத்தோட அடிப்படை கட்டுமான தொகுதிகள் பத்தின நம்ம புரிதலை பெரிய அளவுல விரிவுபடுத்துது. இந்த பெரிய அறிவியல் சாதனைகள் கால அட்டவணைய விரிவுபடுத்துறதுக்கு மட்டும் இல்ல, அணு மாற்றத்தோட அதே கோட்பாடுகள் மருத்துவ மாதிரியான துறைகள்லையும் முக்கியமானவை. அங்க நாங்க முக்கியமான டயக்னாஸ்டிக் இமேஜிங் மற்றும் இலக்கு வைக்கப்பட்ட புற்றுநோய் சிகிச்சைகளுக்காக குறிப்பிட்ட ரேடியோ ஆக்டிவ் ஐசோடோப்களை உருவாக்குறோம். அதே மாதிரி கட்டுப்படுத்தப்பட்ட அணுக்கரு வினைகள் வழியா நம்ம உலகத்துக்கு கூ சக்தி கொடுக்கிற சக்தி உற்பத்தியிலையும் இதை பயன்படுத்துறோம். அதனால எங்களால இத செய்ய முடியும்னா ஏன் QuestHut தங்க சந்தையை கைப்பத்தல? சரி, இங்கதான் அந்த கனவு ஒரு பெரிய சத்தத்தோட பூமிக்கு திரும்ப வருது. முதல்ல இதுக்கு அதிக அளவுல சக்தி தேவைப்படும். இந்த பெரிய துகள் முடுக்கிகளை இயக்க பெரிய அளவுல மின்சாரம் தேவை. சில தங்க அணுக்களை உருவாக்க ஒரு சின்ன நகரத்துக்கு பல நாட்களுக்கு மின்சாரம் கொடுக்கிற அளவுக்கு தேவைப்படும்னு யோசிச்சு பாருங்க. இந்த சக்தி செலவே கிடைக்கிற தங்கத்தோட மதிப்பை நீங்க ஆரம்பிச்சதோட ஒப்பிடும்போது ரொம்ப ரொம்ப குறைவாக்கிடும். ரெண்டாவது, உற்பத்தி ரொம்ப குறைவா இருக்கும். நாங்க அணுக்களை உருவாக்குறத பத்தி தான் பேசுறோம். ஒருவேளை பிகோகிராம்கள் பிகோகிராம்ஸ் இல்லனா நானோகிராம்கள் நானோகிராம்ஸ் இருக்கலாம். இந்த முறைகளை பயன்படுத்தி ஒரு சின்ன மோதிரத்துக்கு தேவையான தங்கத்தை கிடைக்க பல நூற்றாண்டுகள் ஆகலாம். அதுக்கு பல லட்சம் கோடிகள் செலவாகும். இது லாபம் தரக்கூடிய ஒரு தொழில் திட்டம் இல்ல. மூணாவது, இந்த அணுக்கரு வினைகள் வழியா உருவாகிற தங்க அணுக்கள் பெரும்பாலும் நிலையற்றதாவும் கதிர்வீச்சு உடையதாவும் இருக்கும். அதனால வாழ்த்துக்கள், நீங்க தங்கம் செஞ்சிட்டீங்க. ஆனா அதனால உங்களுக்கு கதிர்வீச்சு நோய் கூட வரலாம். நகை செய்ய இது சரியானது இல்ல. அதனால இது அறிவியல் ரீதியா சாத்தியம்தான். ஆனா இப்போதைக்கு நீங்க உங்க வேலையை விட்டுறாதீங்க. ஒருவேளை யாராவது நிஜமாவே மற்ற பொருட்கள்ல இருந்து வியாபார ரீதியா லாபம் தரக்கூடிய தங்கத்தை செஞ்சா QuestHut team உங்களுக்கு டன் கணக்கான மூல ஈயம், பாதரசம் இல்லனா பிளாட்டினத்தை அனுப்பி வைக்கும், அதோட துகள் முடுக்கியோட பில்லையும் சேர்த்து. கடைசியில பழங்கால ரசவாதிகள் அவங்களோட கனவான தங்கத்தை ஒருபோதும் அடையல. ஆனா அவங்களோட இடைவிடாத சோதனைகள், நுணுக்கமான அவதானிப்புகள் மற்றும் பொருளோட தன்மை பத்தி ந அடிப்படை விசாரணைகள் வேதியியல் அறிவியலுக்கு முக்கியமான அடித்தளத்தை போட்டுச்சு. பதில்களைப் பத்தின அவங்களோட புரிதல் முழுமையடையாமல் இருந்தாலும் அவங்க சரியான கேள்விகளைத்தான் கேட்டுட்டு இருந்தாங்க. உண்மையான மேஜிக்கு தங்கத்தோட பண மதிப்புல இல்ல, ஆனா அணு இயற்பியல் திறந்த பிரபஞ்சத்தோட ஆழமான புரிதல தான் இருக்கு. ஒரு பொருளை அதோட அடிப்படை அளவுல கையாடுறது, புதிய தனிமங்களை உருவாக்குறது மற்றும் அணுவோட சக்தியை பயன்படுத்துறது, அதுதான் நாங்க கண்டுபிடிச்ச உண்மையான மாற்றும் சக்தி. இது அறிவிற்கான மனிதனோட நீடித்த தேடல், சாத்தியமில்லாத கனவுகளை உண்மையான அறிவியல் யதார்த்தங்களா மாத்துது. வேற எந்த பழங்கால கட்டுக்கதைகள்ல ஒரு மறைஞ்ச அறிவியல் உண்மை இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? அதை கீழ இருக்கிற கமெண்ட்ஸ்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த நவீன ஆல்கெமி தேடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனை அழ உத்த மறக்காதீங்க. நல்ல அறிவியல் மர்மங்களை விரும்புறவங்க கூட இந்த வீடியோவை ஈ பகிர்ந்துக்கோங்க. அப்புறம் நம்ம சுத்தி இருக்கிற சைசன்ஸ் பத்தின இன்னும் சுவாரஸ்யமான புரிதல்களுக்கு QuestHutக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.